அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளும் ஆசீர்வாதங்களும் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மிக முக்கியமான ஒரு பதிவு அப்படின்னு கூட இதை சொல்லலாம். அப்படின்னா நாளை வரக்கூடிய தைப்பூச விரதம், அதாவது 48 நாள் விரதம் இருக்க முடியாதவங்க 21 நாள் 6 நாள்னு எல்லாருமே கடைபிடிச்சிட்டு வராங்க. எல்லாத்துக்குமே இந்த ஆசைகள் வந்து இருக்கலாம். பட் அவங்களுடைய குடும்ப சூழ்நிலை, அவங்களுடைய ஒர்க் ப்ரெஷரு, இந்த மாதிரியான ஒரு காரணத்துக்காக அவங்களால வந்து இந்த விரதத்தை இருக்க முடியாமல் போயிருந்துருக்கலாம். ஆனால் நாளை ஒரு நாள் அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக எல்லாத்தாலையுமே முடியக்கூடிய ஒரு நாள் தான். ஸோ அந்த ஒரு நாளை வந்து நம்ம பயன்படுத்தி இந்த முருகப்பெருமானுக்கு நம்மளுடைய விரதத்தை இருக்கிறோம் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பலனை வந்து நம்ம அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அதாவது தைப்பூசம் அப்படின்னாலே நிறைய விசேஷங்கள் வந்து நமக்கு தெரியும். பார்வதி தேவி கிட்ட வந்து வேல் வாங்கிய அந்த நாளை வந்து இந்த தைப்பூசத்தில், அதாவது இந்த பூச நட்சத்திரத்தில் தான் முருகப்பெருமான் வந்து இது பண்ணுவார். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விசேஷங்கள், அதாவது திருமணம் வந்து நடைபெற்றது முருகப்பெருமானுக்கு அப்படிங்கிறதையும் இந்த நாட்களில் சொல்லுவாங்க. அதனுடைய நாட்கள், அதனுடைய சிறப்புகளை பற்றி சொல்லணும் அப்படின்னா நம்ம ஏற்கனவே ஒரு பதிவெல்லாம் போட்டிருக்கோம். அதனால் அதை பெருசாக நம்ம சொல்லணுங்கிறதுல நாளைக்கு ஒரு நாள் மட்டும் நிச்சயமாக நம்ம எப்படி விரதத்தை கடைபிடிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம தெளிவாக பார்க்குறோம். அதாவது நாளைக்கு மார்னிங் நீங்கள் வந்து எழுந்து குளிச்சுட்டு, அதாவது 48 நாள் தொடர்ந்து இருக்கவங்க அதை கண்டினியூ பண்ணுவாங்க, அது அவங்களோட இது. நம்ம வந்து இந்த ஒரு நாள் மட்டும் சிறப்பாக இருக்கிறது எப்படி அப்படின்னா, மார்னிங் எழுந்து பிரம்ம முகூர்த்த நேரத்துலேயே குளிச்சிடலாம். இல்லை அப்படின்னா ஒரு 5:30 மணிக்காவது எழுந்து குளிச்சுட்டு நிலைவாசல் எல்லா வாசலில் கோலங்கள் போடுறது அதெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு சாமி கிட்ட ஷட்கோணம் வந்து போடணும். அந்த ஸ்டார் போட்டு முருகப்பெருமானுக்கு ஓம் சென்டரில் எழுதி சரவண பவ அப்படின்னு நம்ம எழுதுவோம் இல்லையா, அந்த இதை வந்து நம்ம போட்டுட்டு 6 தீபம் நெய் தீபமாக ஏற்றுங்க. அப்படி இல்லை அப்படின்னா நல்லெண்ணெய் தீபம் நீங்கள் ஏற்றுங்க. 6 அகல் விளக்கில் தீபம் ஏற்றுங்க. மித்தபடி வீட்டில் நார்மலாக ஏற்றக்கூடிய காமாட்சி அம்மன் விளக்கு, நீங்கள் என்ன விளக்கு, குத்து விளக்கு, அது எது ஏற்றுறீங்களோ அதை வந்து நீங்கள் ஏற்றி வச்சிடுங்க. 6 விளக்கு ஷட்கோணம் கோலம் போட்டு இது பண்ணிட்டு, சரிங்களா, முருகப்பெருமானுடைய படத்திற்கு பூ, செவ்வரளி பூவை உங்களால் என்ன முடியுதோ வில்வம் எது வேணாலும் படைக்கலாம். செவ்வரளி பூ, அந்த மாதிரி பூக்கள் வந்து நிறைய கொண்டு, வேல் வச்சுருக்கீங்க அப்படின்னா வேலுக்கு அபிஷேகம், முருகருடைய திருவுருவ படம் இருக்குன்னா பூக்கள், சிலையே இருக்குது அப்படின்னா பால், தேன் இதெல்லாம் கொண்டு பன்னீர் இது மூலியமாக அபிஷேகம் பண்ணுங்க. கண்டிப்பாக 3, 5 அந்த மாதிரியான ஒரு சந்தனம் இதெல்லாம் எடுத்து நீங்கள் வந்து 5 வகை அபிஷேகம் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்து நீங்கள் பண்ணலாம். இல்லை இது எதுவுமே இல்லை அப்படின்னா சுத்தமாக ஃபோட்டோவை தொடச்சிட்டு சந்தனம் மஞ்சள் குங்குமம், சந்தனத்தையும் மஞ்சளையும் கலந்து தான் நம்ம பொட்டு வைப்போம். அது வச்சா ரொம்ப நறுமணமாகவும் இருக்கும், சீக்கிரம் அந்த இது வந்து உதிராது, அது ஒரு மாதிரி நல்ல நறுமணத்தை கொடுக்கும். ஸோ நீங்கள் சந்தன குங்குமம் பொட்டு வச்சுட்டு பூவை போட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு கந்தசஷ்டி கவசம் படிங்க, வேல்மாறல் படிங்க. மேற்கொண்டு உங்களால் என்ன முருகனோட இதெல்லாம் உங்களுக்கு கந்தபுராணம், அந்த கந்தபுராணத்தில் வர்றது ஏதாவது உங்களுக்கு படிக்க இருக்குது அப்படின்னா படிக்கலாம். கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம் என்ன வேணாலும் நீங்கள் எடுத்து அதை படிக்கலாம். உங்களுக்கு திருப்புகழில் என்ன திருப்புகழ் உங்களுக்கு பிடிக்குமோ அதை நீங்கள் எடுத்து நிச்சயமாக படிங்க. கந்தசஷ்டி கவசம் படிங்க. படிக்க தெரியாது அப்படிங்கிறவங்க ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ அப்படிங்கிற முருகப்பெருமானோட நாமங்களை, சரிங்களா, அதை வந்து நிச்சயமாக 108 முறையாவது கண் அமர்ந்து கண் மூடி அமர்ந்து தியானம் பண்ணி முருகப்பெருமானை வேண்டிக்கோங்க, மனதார வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு அதே மாதிரி நிவேதனம் வந்து தேன் தினை மாவு கொண்டு கலந்து நீங்கள் வந்து படைக்கலாம், பஞ்சாமிர்தம் படைக்கலாம், சர்க்கரை பொங்கல், இந்த மாதிரி எது உங்களால் முடியறதோ அதை மார்னிங் வந்து நீங்கள் சாமி கிட்ட வச்சு படைச்சிட்டு பக்கத்தில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுங்க. அது ரொம்ப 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 நல்லதான ஒரு விஷயம். ஸோ உங்களால் முடிந்த வரைக்கும் நிச்சயமாக கோவிலுக்கு போங்க. அதே மாதிரி யாருக்காவது அன்னதானம் பண்ணுறதுக்கு கோவில்லையே நடக்குது அப்படின்னா உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை வந்து கோவிலுக்கு பண்ணுங்க. யாருக்காவது சாப்பாடு வாங்கி கொடுங்க. அதே மாதிரி ஈவினிங்கும் அந்த கோலம் போட்டு இது பண்ணியிருக்கீங்க இல்லையா, அதே இடத்துல அந்த 6 விளக்கையும் ஏற்றி ஈவினிங்கும் மாலையும் பூக்கள் கொண்டு அர்ச்சனை பண்ணி உங்களால் முடிஞ்ச கந்த சஷ்டி கவசம் அதெல்லாம் படித்து பாராயணம் பண்ணி நீங்கள் வந்து சாமியை வழிபாடு பண்ணி விரதத்தை முடிக்கலாம். இதில் சாப்பாடு எப்படி அப்படின்றது சில பேர்த்துக்கு டவுட் இருக்கும். மேக்ஸிமம் ஃபுல் டே விரதம் இருந்து உபவாசமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முடிகிறவங்க இருக்கலாம். அப்படி முடியாத பட்சத்தில் காலை ஒரு வேளை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு மதியானம் உணவு எடுத்துட்டு நீங்கள் வந்து விரதமாக இருங்க. நைட்டும் நீங்கள் எப்பவும் போல் சாப்பிட்டுக்கோங்க. இல்லை உங்களால் முடியும் அப்படின்னா உபவாசம் இருந்து ஈவினிங் விளக்கேற்றி சாமி கும்பிட்டு பூக்கள் கொண்டு அர்ச்சனையெல்லாம் பண்ணி முடித்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக ரொம்ப நல்லது. இந்த தைப்பூச விரதம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சஷ்டி விரதம் எவ்வளோ ஸ்பெஷலோ, மகா கந்த சஷ்டி 6 நாள் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இதுவும் மிக மிக ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு உள்ள ஒரு நாள். ஸோ இந்த நாளை நம்ம பயன்படுத்தி இருக்கும் பொழுது நம்மளுடைய கர்ம வினைகள் அனைத்தும் குறைந்து நம்மளுடைய கர்மா வந்து குறையறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது இந்த விரதத்தில். ஸோ அதாவது உங்களுடைய எந்த தொழில் செய்தாலும் முன்னேற்றம் இல்லாமல் தடை ஏற்படுறது, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் நிச்சயமாக என்ன பண்ணிடணும், தடுத்து கொடுத்துரும். ஸோ நீங்கள் வந்து இந்த விரதத்தை கடைபிடிச்சு இருந்தீங்க, இந்த ஒரு நாளை பயன்படுத்தி, ஏன்னா அதாவது நமக்கு தேவையான விஷயங்கள் நிறைய இருக்குது. அதில் ஒரு நாள் நம்ம படைத்த கடவுளுக்காக நம்ம ஒரு நாள் சமர்ப்பணம் கொடுக்கறதுல தவறே கிடையாதுங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ஒரு நாளை முழுசாக நீங்கள் முழுவதுமாக நீங்கள் வந்து கடவுள்கிட்ட ஒப்படைங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கைக்கான மாற்றத்தை அடுத்த தைப்பூசத்திற்குள்ளே நீங்கள் உணர்வீங்க. நான் போன தைப்பூசம் இப்படி இருந்து விரதம் இருந்தேன், இந்த வருடம் நான் இவ்வளவு நிம்மதியாக விரதம் இருக்கேன் அப்படிங்கிறத நீங்களே நிச்சயமாக உணர்வீங்க. இந்த அதாவது அப்போ ஒரு வருஷம் ஆகுமா என்னுடைய வேண்டுதல் சரியாக அப்படின்லாம் தப்பாக நினச்சிக்காதீங்க. அடுத்த வருடம் நீங்கள் விரதம் இருக்கும்போது நிம்மதியாகவும் நீங்கள் எதற்காக விரதம் இருந்தீங்களோ அந்த விஷயம் நிச்சயமாக நடந்து நீங்கள் ஒரு மன நிம்மதியோடு அந்த விரதத்தை வந்து நீங்கள் இருப்பீங்க அப்படிங்கிறத தான் நான் இந்த இடத்துல சொல்ல வரேன். ஸோ கண்டிப்பாக இந்த விரதத்தை கடைபிடிங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.